ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஜலமும் இருந்தது. தேவன் முதலாம் நாளில் வெளிச்சத்தை உண்டாக்கினார். வெளிச்சத்தையும் இருளையும் பிரித்தார். வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். இரண்டாம் நாளில் ஆகாய விரிவை உண்டாக்கினார். ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்தையும் ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்தையும் பிரித்தார். ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். மூன்றாம் நாளில் வானத்தின் கீழே இருக்கிற ஜலமெல்லாம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் பண்ணினார். சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டார். பூமியில் புல்லையும் பூண்டுகளையும் சகலவித கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க பண்ணினார். நான்காம் நாளில் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டு பண்ணும்படி பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகளை பூமியின் மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். ஐந்தாம் நாளில் நீந்தும் ஜீவ ஜந்துக்களான மகா மச்சங்களையும் சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் ஆகாய விரிவிலே பறக்கும் சகலவித பட்சிகளையும் பறவைகளையும் சிருஷ்டித்தார். ஆறாம் நாளில் நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் உண்டாக்கினார். தேவன் படைத்த எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படி மனிதனையும் உண்டாக்கினார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை உண்டாக்கினார். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தபடியால் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார். இவ்விதமாய் வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன.